நம்ம கடையோட பேர் வந்து துளசி டெக்ஸ். இந்த கடை இன்னைக்கு நம்ம கடையில் என்ன ஆஃபர் பார்க்க போறோம்னா, பாப்கார்ன் டாப்லாம் வெறும் நூற்றம்பது தர போகிறோம். நம்ம கடை எங்கே லொக்கேட் இருக்கு பார்த்தீங்கன்னா, பாம்பே ஸ்வீட்ஸ் எதிரில், ஓசிஎம்எஸ் அருகில் லொக்கேட் இருக்கு. வேணும் கடைக்கு வந்து யூஸ் பண்ணி பாருங்க. இந்த பாப்கார்ன் எவ்வளோ பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபா தான். சூப்பராக இருக்கும். பிளெயின், பிரிண்டட் எல்லாமே நம்ம அவைலபிளாக இருக்கு. வாங்க நம்ம கடை கடை கடையில் போய் பார்க்கலாம். பார்க்க போறோம்னா வெஸ்டர்ன் டாப்பு, அது போக நம்ம இது ஹெவி ஒர்க் டாப் பார்க்க போகிறோம். எழுநூத்தம்பது ரூபா எண்ணூறுவா ரேஞ்சில் டாப்லாம் நம்ம வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னா செப்டம்பர் ஒன்னுல இருந்து செப்டம்பர் பதினாறு வரைக்கும் இருக்கும். ஸ்டாக் கம்மியாக இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு எழுநூத்தி தொண்ணூறுவா எண்ணூறுவா ரேஞ்சில் உள்ள டாப்பு. இதெல்லாம் நம்ம வெறும் முந்நூறு முந்நூறு கொடுப்போம். நல்ல நல்ல ஒர்க்கு டாப்பு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். கலர் கலர் சரி, ஒர்க்கும் சரி, எல்லாமே தரமாக இருக்கும். வெஸ்டர்ன் பாருங்க, இதுவும் செம்மையாக இருக்கும். கலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அறநூறுவா அறுநூத்தி பத்து ரூபா ரேஞ்சில் டாப் டாப்பு நம்ம வெறும் முந்நூற்றம்பது இது கொடுக்க போகிறோம். சூப்பராக இருக்கும் பாருங்க. இதுவும் அதே மாதிரி தான், அந்த அறநூறுவா எழுநூறுவா ரேஞ்சில் டாப்பு தான். நம்ம வந்துட்டு வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் கொடுக்க போகிறோம். தரமாக இருக்கும். வேணுங்கிற விசிட் பண்ணி பாருங்க. நீ வீடியோ வீடியோவில் பார்க்குற டாப்லாம் வந்துட்டு எழுநூறுவா எண்ணூறு ரேஞ்சில் உள்ளது தான். இதெல்லாம் வந்துட்டு வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபர் வந்து செப்டம்பர் ஒன்றுலேருந்து பதினாறு வரைக்கும் பதினாறு தேதி இருக்கும். வெறும் பதினாறு நாள் அந்த ஆஃபர் இருக்கும். வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்துக்கோங்க. ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. Thank you. இப்போ நம்ம பார்க்க போகிற டாப் வந்து பாப்கார்ன் டாப்பு. கம்மனில் எல்லாரும் வந்துட்டு நம்ம கடை கடையில் வந்து பாப்கார்ன் டாப் ஸ்டாக் இருக்கா ஸ்டாக் இருக்கான்னு சொல்லி இருக்கீங்க. இன்னைக்கு செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்கள் அடுத்த வருஷம் செப்டம்பர் ஒன்று வந்தால் கூட நம்மளோட ஸ்டாப் இருக்கும். டெய்லி வந்து ஒரு முந்நூறு பீஸ் நம்ம எப்போ வந்துட்டே இருக்கும். பாருங்க, நம்ம நிறைய பீஸ் அப்பவுமே அவைலபிள் இருக்கும். சைஸ் வந்து S, L, M, X L, double X L எல்லாமே நம்ம அவைலபிள் இருக்கும். நீங்கள் வருத்தப்படவே வேணாம். எப்பவுமே நாங்கள் கடைக்கு வந்தால் கூட எப்பவுமே நம்ம ஸ்டாக் எப்போ டெய்லி ஒரு ஒரு முந்நூறு பீஸ் அவைலபிளாக இருக்கும்.